அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், ஏற்கனவே நான் என்னுடைய பழைய வீடியோக்களில் சொல்லப்பட்டிருந்த விடயம் தான். பாஸ்போர்ட் தொடர்பான பல்வேறு வீடியோக்கள் நான் தொடர்பாக போட்டிருந்தேன். அது தொடர்பாக நிறைய பேர் வந்து அந்த வீடியோ பார்த்து டிரெக்டாக நீங்கள் போய் பாஸ்போர்ட் எடுத்திருந்தீங்க. அதாவது எந்த ஒரு ஏஜென்சிக்கும் போகாமல் எந்த ஒரு ஷாப்லையும் போய் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட ஃபில் பண்ண தேவையில்லை. பாஸ்போர்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது தொடர்பான வீடியோஸ் தனியாக நான் இண்டிவிஜுவலாக போட்டிருக்கிறேன். அதில் மிக முக்கியமாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள், அதே மாதிரி வந்து பாஸ்போர்ட் தொடர்பாக நான் போட்டிருந்த வீடியோக்களை வந்து நிறைய கமெண்ட்ஸ், அதாவது ஹண்ட்ரடுக்கு மேற்பட்ட கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. இந்த கமெண்ட்ஸில் மிக முக்கியமான விடயங்கள் என்னன்ற தொடர்பான விடயமும், அது அத்துடன் வந்து இந்த பேர்த் சர்டிஃபிகேட் தொடர்பான ஒரு சின்ன ஒரு விடயம் அதையும் சொல்லணும். அதுக்கான தகவலையும் நான் இங்கே சொல்ல போகிறேன். இதில் முதலாவதாக நான் சொல்ல போகிற விடயம் வந்து பார்த்தீங்கன்னா, பாஸ்போர்ட்டில் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிக்க வந்து மிக முக்கியமான ஒரு விடயம் கேட்டுக்கப்பட்டிருந்தது. இந்த சேர்நேம் அதர் நேம் இந்த ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் என்னது, இதில் எதை நாங்கள் போடணும்னு சொல்லி உண்மையான சேர்நேம்ல பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய அப்பாவுடைய பெயரை அல்லது உங்களோட குடும்பத்துக்கான ஒரு பெயர் இருக்குமா இருந்தால் குடும்ப பெயர், அல்லது வந்து உங்களோட அல்லது உங்களோட அப்பாவுடைய பெயர், அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் வெட்டிங் முடிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் லேடிஸாக இருந்தால் ஹஸ்பண்டுடைய பெயரை நீங்கள் இந்த சேர் நேமில் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி அதர் நேமில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயரை நீங்கள் போடணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கணவனுடைய பெயர் வந்து உதாரணமாக தர்ஷன் விவேதிகான்னு சொன்னால் நீங்கள் தர்ஷன் வந்து சேர் நேமில் போடுறீங்க, விவேதிகா வந்து உங்களுடைய அதர் நேமில் போடுறீங்க. அதே மாதிரி உங்களோட தந்தையின் நேம் வந்து தர்ஷனாக இருக்க நீங்கள் அங்கே சேர் நேமில் வந்து தர்ஷனை தான் போட போறீங்க. அதாவது சேர் நேமில் போகிற விடயங்கள் வந்து உங்களுக்கான குடும்ப பேர் இருந்தால் குடும்ப பேர், அதே மாதிரி கணவனுடைய பேரை நீங்கள் போடினால் ஆஃப்டர் வெட்டிங் பிறகு கணவனுடைய பேரை போடலாம். அதே சந்தர்ப்பத்தில் வந்து தந்தையினுடைய பெயரை நீங்கள் போடலாம். இந்த அதர் நேமில் வந்து உங்களுக்கான பேரை நீங்கள் எழுதணும். அதே சந்தர்ப்பத்தில் இந்த பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் ஃபில் பண்ண இன்னொரு மிக முக்கியமான கேள்விக்கு அப்புறம் இந்த இமெயில்ஸில் வந்து இமெயில் கொஞ்சம் பெரியதாகுதுன்னா என்ன செய்யணும்னு சொல்லி நீங்கள் இந்த பாக்ஸில் ஒன் ஒவ்வொரு பாக்ஸ்லையும் ஒவ்வொரு லெட்டர்ஸை நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க. இந்த லெட்டரை ஃபில் பண்ண அதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய அடுத்த கட்டம் என்னன்னு சொன்னால், உங்களுக்கான இடைவெளிகள் காண, அதாவது ஸ்பேஸ் காணாது இருக்கேக்க நீங்கள் லாஸ்ட்டாக வந்து உங்களுடைய பேர் அதாவது டாட் காம்ஸ் அல்லது அட் ஜிமெயில் டாட் காம்ஸ் இதை வந்து நீங்கள் கண்டினியூவாகவே ரெண்டு மூணு பாக்ஸுக்குள்ளே கண்டினியூவாக எழுதலாம், பிரச்சனை இல்லை. அதில் எந்த ஒரு இதுவும் இருக்கும் இருக்காது. இதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ இருக்கிற விடயம், நீங்கள் இந்த பாஸ்போர்ட் எடுக்க போவேக்க உங்களுக்கான டாக்குமெண்டேஷனை சரியாக கொண்டு போகும். அதை கொண்டு போய் உங்களுக்கு என்ஐசின்ற டாக்குமெண்ட்ஸ் வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் புதிய என்ஐசி உங்கள்கிட்ட இருந்தால் நல்லம், அந்த புதிய என்ஐசியை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகிறது இன்னும் ஒரு பெட்டராக இருக்கும். அப்போ புதிய என்எஸ்சியை கொண்டு போய் உங்களுக்கு அங்கே அங்கே வர பிரச்சனைகள் இது வந்து கட்டாயமாக கொண்டு போகணுமானா இல்லை. ஆனால் இதை நீங்கள் புதிய என்எஸ்சியை கொண்டு போய் உங்களுக்கான பிரச்சனைகள் வந்து குறைச்சி கொள்ளலாம். அதாவது வந்து அங்கே இருக்கிற அந்த ப்ராப்ளம்ஸ், அதாவது ஆஃபீஸர்ஸோட பிரச்சனை வருமா இல்லைன்னு சொன்னால் அவங்க அந்த சந்தர்ப்பத்தில் புதிய என்எஸ்சி வேணும்னு சொன்னால் நீங்கள் திருப்பி ஓடி போய் அதை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ பெட்டர் புதுசாக இருக்கிற எல்லா அப்டேட்ஸையும் நீங்கள் எடுத்து கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸை வந்து அப்டேட்டர்ஸ் வரைக்கும் அல்லது புதுசாக வரைக்கும் நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கொள்வது பெட்டராக இருக்கும். இதுக்கு அடுத்த கட்டமாக வந்து சின்னாக்கள் நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கான பாஸ்போர்ட் எடுக்கிறீங்க. அந்த பிள்ளைகளுக்கான பாஸ்போர்ட் எடுக்க ரெண்டு கன்செப்ட் சொல்றாங்க. ஒன்று வந்து நீங்கள் மூன்று வருடத்துக்கான பாஸ்போர்ட் எடுக்கலாம், அல்லது வந்து பத்து வருடத்துக்கான பாஸ்போர்ட் இஷ்யூ பண்ணுவீங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸின் விருப்பத்தின் அடிப்படையில் தான் வழங்கப்படும். உங்களுக்கு பத்து வருஷம் வேணும்னு சொன்னால் நீங்கள் பத்து வருஷம் எடுக்கலாம், அல்லது வந்து மூன்று வருஷம் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிறந்த பிள்ளைகள் ஒரு ஒரு வயதுல பிறந்த பிறந்த மாதத்துல இருந்து ஒரு ஒரு வயது ரெண்டு வயது வரைக்கும் வந்து அவங்களோட ஃபேஸ் கட் ஒரு வித்தியாசமா இருக்கும். அதுக்கு பிறகு கொஞ்சம் வளர்ச்சி அடைய அஞ்சு ஆறு வயசு வரும்போது இந்த ஒரு வயசுல இருந்த ஃபேஸும் அஞ்சு வயசுல இருக்கிற ஃபேஸ் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ பெட்டர் த்ரீ இயர்ஸ்க்கான ஃபேஸ் நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட்டை நீங்கள் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஃபேஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் வருதுன்னு சொன்னால் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். ஈவன் நீங்கள் வெளிநாடு போறீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டில் இருக்கிற ஃபாரின் எம்பசிஸ், இலங்கைக்கான ஃபாரின் எம்பசியில் வந்து உங்களுக்கான பாஸ்போர்ட்டை நீங்கள் புதுப்பிச்சு கொள்ளலாம். அல்லது நீங்கள் இலங்கைக்கு வாரத்துக்கான temporary travel one way travel பாஸ்போர்ட்டை நீங்கள் அங்கே எடுத்துக்கொண்டு நீங்கள் ஸ்ரீலங்காவில் வந்து ஒன் டே சர்வீஸில் உங்களுக்கான பாஸ்போர்ட்டை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடந்த கிழமை கடந்த கிழமை பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருந்தது. என்னன்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு பண்டிகை காலமாக வந்திருந்தது. சித்திரை புத்தாண்டு வந்திருந்தது, அதுக்கப்புறம் இன்றைக்கு அந்த ஈஸ்டர் பெருநாள் வந்திருக்குது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் வந்து மீண்டும் twenty four hours passport services start பண்ணப்படுது. அதே மாதிரி வந்து எமர்ஜென்சி மற்றும் ஒன் டே சர்வீஸுக்கான டோக்கன் அதே மாதிரி சேவைகள் வந்து வழங்கப்படுதுன்னு சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் உங்களுக்கான எமர்ஜென்சி அல்லது வந்து ஒன் day service நீங்கள் பாஸ்போர்ட் எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னால் அது தொடர்பான எடுக்கிறதுக்கான எல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்ஸும் என்ற பழைய வீடியோஸ்ல இருக்குது. நீங்கள் அந்த வீடியோஸை பார்க்க அதில் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுல இன்னொரு விடயம் சொல்லணும், இந்த நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கிறீங்கன்னு சொன்னால், அதாவது வெளிநாட்டுல இருக்கிறீர்கள், பேரண்ட் வந்து பேரண்ட்ல ஒரு ஆள் வந்து வெளிநாட்டுல இருக்கேன், தகப்பன் அல்லது வந்து தாய் வந்து வெளிநாட்டுல இருக்கேன். இப்போ இங்க ஸ்ரீலங்கால இருக்கிற மற்ற இன்னும் ஒரு சிங்கிள் பேரண்ட் வந்து அவர் தன் பிள்ளைக்கான பாஸ்போர்ட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி மிக முக்கியமாக கேட்கப்படுது. உண்மையாவே இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் அல்லது பாஸ்போர்ட் இமிகிரேஷன் ஆஃபீஸ் வந்து சரியான ஒரு கன்செப்டை ஃபாலோ பண்றாங்க, சரியான ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்க. கட்டாயம் உங்களோட அக்னாலேஜ்மெண்ட் என்ஓசின்னு சொல்லுவோம், நான் அப்ஜெக்டிவ் லெட்டர்ஸ் நீங்கள் கொடுக்கணும். இந்த லெட்டர்ஸ் கொடுக்க அக்னாலேஜ்மெண்ட் வந்து எப்படின்னு சொன்னால், வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிற உங்களுடைய பார்ட்னர் வந்து குறிப்பிட்ட ஸ்ரீலங்கன் எம்பசியில போய் அங்கே உங்களை பதிவு உங்களுக்கான நான் அப்செக்ஷன் என்ஓசி லெட்டர் வந்து உங்களை உங்களுக்கு அனுப்பினா நீங்கள் ஸ்ரீலங்காக்குள்ள நீங்கள் எடுத்துக்கொண்டா மட்டும்தான் ஸ்ரீலங்கால உங்களோட பிள்ளைகளுக்கு சிங்கிள் பேரண்டா போய் நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்க முடியும். இது என்ன ரீசன் சொன்னால், பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள், பதினாறு வயதா பதினெட்டு இல்லை பதினாறு வயது, பதினாறு வயதுக்கு உட்பட்ட ஆட்களா இருக்க இவர்களுக்கு பேரண்ட்ஸின் சிக்னேச்சர்ஸ் இல்லாமல் பாஸ்போர்ட் எடுக்க முடியாது. பேரண்ட் ரெண்டு பேருமே நீங்கள் அங்கே வந்து அசம்பிள் ஆகணும், போகணும். அப்படி இல்லாத சந்தர்ப்பத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களோட என்ஓசி என்று சொல்ற அந்த வெளிநாட்டுல யார் இருக்கிறாரோ அவருடைய அந்த லெட்டர்ஸ் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த லெட்டர்ஸை நீங்க எடுத்துக்கொள்றது இலகுவான விடயம். நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, எந்த நாட்டுல இருக்கிறீங்களோ அந்த நாட்டுல இருக்கிற ஃபாரின் எம்பசி, ஸ்ரீலங்கன் ஃபாரின் எம்பசியில போய் நீங்க உங்களுக்கான லெட்டர்ஸ் அங்கே ஃபார்மேட் இருக்குது, ஜஸ்ட் நீங்க அதில் ஃபில் பண்றதான் ஃபில் பண்ணிட்டு உங்களுக்கான சிக்னேச்சர் வச்சு லெட்டர் அனுப்புறீங்க. அந்த லெட்டர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். அதே சந்தர்ப்பத்தில் அதே லெட்டர் வந்து இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்டாலையும் அப்லோட் பண்ணப்படும். ஸோ நீங்கள் அங்கே சிங்கிள் பேரண்டாக நீங்கள் போக வைக்க அந்த லெட்டரை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கான பாஸ்போர்ட் கிடைக்கும்.
ஸோ இது மிக முக்கியமான ஒரு விடயம். இதே சந்தர்ப்பத்தில் இந்த பாஸ்போர்ட்டுக்கான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கொண்டு போவீங்க. நான் ஏற்கனவே சொன்னதான், நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து நியூ புதிய டாக்குமெண்ட்ஸாக கொண்டு போங்க, அதாவது அப்டேட்டான டாக்குமெண்ட்ஸாக கொண்டு போங்க. சில பேர் இதில் சொல்றது வந்து அப்டேஷன் டாக்குமெண்ட்ஸ் தேவையில்லை, நார்மலாக வந்து எடுத்துக்கொள்ளலாம், குயிக்காக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சில சந்தர்ப்பங்களை இந்த டாக்குமெண்ட் செக் பண்ணுறாங்க. இப்போ என்னோட பழைய வீடியோக்களை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த பாஸ்போர்ட்டுக்கு போயிருந்த சந்தர்ப்பத்தில் அவையில் சில பேருக்கு வந்து புதிய என்ஐசி வேணும்னு சொன்னால், பழைய என்ஐசி டேமேஜ் ஆகிருக்குதுன்னு சொன்னால் புதிய என்ஐசி வேணும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி வந்து திருப்பி அனுப்பப்பட்ட சந்தர்ப்பங்களும் இருக்குது. நான் இங்கே திருப்பியும் சொல்றேன், இது கட்டாயமாக்கப்படலை. இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கான வேலைகளை இலகுபடுத்திக் கொள்றதுக்கு முடிஞ்ச அளவு நீங்கள் அந்த புதிய டாக்குமெண்ட்ஸ் என்ஐசியாக இருக்கலாம், பேர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், குயிக்காக புதியதை அப்டேட் அப்டேட் பண்ணதாக எடுத்துக்கொண்டு போகிறது பெட்டராக இருக்கும். மிக முக்கியமாக பேர்த் சர்டிஃபிகேட் வந்து ஆறு மாதத்துக்குள்ளே எடுக்கப்பட்டதாக இருக்கிறது நல்ல. ஏன்னால் இப்படி எடுக்கப்பட்ட இந்த பேர்த் சர்டிஃபிகேட்ஸ் தான் நீங்கள் வெளிநாட்டுக்கு வரைக்க வந்து அட்டஸ்டேஷன் செய்யறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். ஆறு மாதத்துக்குள்ள எடுத்ததாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அட்டஸ்டேஷன் செய்யலாம். நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கிறீங்க வெளிநாட்டுக்கு வரேன்னு சொன்னால் உங்களோட பேர்த் சர்டிஃபிகேட் உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் ஸ்பௌஸ் விசா போகணும், ஸ்பான்சர் விசா செய்யணும்னு சொன்னால் கட்டாயம் ஆறு மாதத்துக்குள்ள எடுக்கப்பட்ட பேர்த் சர்டிஃபிகேட்ன்றது மிக முக்கியமாக தேவைப்படும். ஸோ இது மிக முக்கியமானது. இது அட்டஸ்டேஷன் தொடர்பான வீடியோஸும் என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, நீங்கள் அதையும் பார்த்துக்கொள்ளலாம், பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ அதுக்கு அடுத்த கட்டம் நான் சொல்ல போகிறது வந்து பேர்த் சர்டிஃபிகேட். இந்த பேர்த் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் என்னோட கமெண்ட்ஸ் ரீசெண்டில் ஒரு கமெண்ட்ஸ் வந்து ரெண்டு மூணு நாள் முன்னுக்கு வந்திருந்த கமெண்ட்ஸ் மிக முக்கியமாக சொல்லப்படுற விடயம் தான், நான் தொலைந்து போன பாஸ்போர்ட் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி அது தொடர்பான விடயமும் நான் சொல்லுவேன். நீங்கள் கொண்டு அந்த வீடியோ பாருங்க. ஸோ நான் பேர்த் சர்டிஃபிகேட் முடிச்சுட்டு வரேன். பேர்த் சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே பேர்த் சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், நார்மலாக ஆன்லைனில் பேர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். இந்த வீடியோ எண்டில் நான் அதை எப்படி எடுக்கிறேன்னு சொல்லப்பான லிங்க் உங்களுக்கு எல்லாம் நீங்கள் இந்த யூடியூப் சேனலில் வீடியோ இருக்குது, ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது ஈஸியாக அப்ளை பண்ணலாம், ஒன்றும் தேவையில்லை. உங்களோட பேர்த் சர்டிஃபிகேட் நம்பர்ஸ், அதே மாதிரி நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் பிறந்தீங்க, உங்களோட பேர்த் சர்டிஃபிகேட் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிற அந்த டிஎஸ் டிவிஷன் எதுன்னு சொல்லி தெரிஞ்சிருந்தாலே காணும். ஈஸியாக உங்களுக்கான ஆன்லைன் பேர்த் சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மொபைல் நம்பர் ஒன்று இருக்கும், அவ்வளோதான் தேவையான முடியும். ஆனால் நீங்கள் இதுவரைக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கு பேர்த் சர்டிஃபிகேட் சேரும் எடுக்காத சந்தர்ப்பத்தில் எப்படி எடுத்துக்கொள்ளலாம்னு சொன்னால் இதற்கு வந்து சில வழிவகைகள் இருக்குது. அதில் மிக முக்கியமானது வந்து நீங்கள் முதலாவதாக உங்களோட ஜிஎஸ்டி வந்து ஒரு லெட்டர் எடுத்துக்கொள்ளணும். இப்படி தான் உங்களோட மகளுக்கு அல்லது மகனுக்கு வந்து பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும்னு சொல்றதுக்கான ஒரு ரிக்வஸ்ட் லெட்டரை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜேபியினால் உறுதிப்படுத்தப்பட்ட சத்திய கடதாசி ஒன்று முடிச்சு கொள்ளுங்க. இப்படி பாபாவுக்கு வந்து பேர்த் சர்டிஃபிகேட் நாங்கள் இன்னும் எடுக்கலன்னு சொல்றதுக்கான சத்திய கடதாசி முடிச்சு அதே சந்தர்ப்பத்தில் முடிந்தால் போலீஸ் ரிப்போர்ட் ஒன்று எடுத்துக்கொண்டு நீங்கள் உங்களோட உங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற பதிவாளர் ஆட்பதிவு திணைக்களத்தில் போனீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தெரிவினா ப்ளஸ் அவையில் உங்களுக்கு வந்து எல்லா கைடன்ஸும் ஏ டு செட் தெரிவினும். ஸோ இது வந்து ஆன்லைனில் உங்களுக்கு எடுக்க முடியாது. நீங்கள் புதிதாக பேர்த் சர்டிஃபிகேட் மகன் மகளுக்கு எடுக்கல எடுக்காத சந்தர்ப்பத்தில் புதுசாக எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் புதிய பேர்த் சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஈவன் நீங்கள் விசிட் பண்ணி தான் எடுக்கணும். இது ஒரு வழி. இல்லைன்னு சொன்னால் உங்களோட கிராமங்கள் உங்களோட நகரப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நடமாடும் சேவைகள் இடம்பெறும். இந்த நடமாடும் சேவை இடம்பெற சந்தர்ப்பத்தில் தான் நீங்கள் உங்களுக்கான இவ்வாறான மிஸ் பண்ணப்பட்ட பேர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கு இதுதான் ஒரே ஒரு வழி. இல்லை உங்களுக்கு ஏற்கனவே பேர்த் சர்டிஃபிகேட் இருக்குது, நீங்கள் ஆறு மாதத்துக்குள்ள அதை புதுப்பிக்கணும், புதிய பேர்த் சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவை, டிரான்ஸ்லேட் பண்ண இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட் பண்ண பேர்த் சர்டிஃபிகேட் தேவைன்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் எங்களோட ஆன்லைன்லேயே எடுக்கலாம். ஆட்பதிவு திணைக்களம் ரெஜிஸ்டர் டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஆட்பதிவு திணைக்களத்தில் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஜஸ்ட் உங்கள் மொபைல் நம்பர் மூலமாக எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கான வீடியோஸ் வந்து இந்த யூடியூப் சேனல் ஏற்கனவே இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ இந்த தொலைந்து போன பாஸ்போர்ட்டை எப்படி எடுத்துக்கொள்றதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பாஸ்போர்ட் நீங்கள் தொலைச்சிட்டீங்க, அதாவது மிஸ் ஆயிட்டுது, எங்க இடத்துல நீங்கள் ஏதோ ஒரு வகையில் மிஸ் ஆயிட்டு, களவு போயிட்டு, அல்லது வந்து நீங்கள் தொலைச்சிட்டீர்கள், அல்லது டேமேஜ் ஆயிட்டுன்னு சொன்னால் கூட, இதுக்கு மிக முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய முதலாவது ஸ்டெப் வந்து, முதலாவது நீங்கள் உங்களுக்கான பாஸ்போர்ட் மிஸ்ஸிங்ன்றதை வந்து நீங்கள் லூஸ் பண்ணதை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணணும். போலீஸ் ரிப்போர்ட் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். போலீஸ் ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு எப்படியும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு டூ வீக்ஸில் உங்களுக்கான ரிப்போர்ட் கிடைக்கும். அந்த போலீஸ் ரிப்போர்ட் கிடைச்சதுக்கு பிறகு அடுத்த கட்டமாக நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் தான் என்ன சொன்னால், நார்மலாக உங்களுக்கான பா ஃபோட்டோஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து அப்ளிகேஷன் இங்கே வந்து தொலைஞ்ச பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், ரினியூ பண்ணுற பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், இவையெல்லாம் எடுத்துக்கொள்றதுக்கான மே மெயினான விடயங்கள் வந்து எல்லாமே இப்போ புதுசு புதிய பாஸ்போர்ட்டாக தான் தெரிவிக்கணும். உங்களுக்கு ரினியூ பண்ணுறேன்னு சொன்னால் கூட அது புது பாஸ்போர்ட் தான் இஷ்யூ பண்ணுவீங்க. தொலைஞ்ச பாஸ்போர்ட் நீங்கள் மிஸ் பண்ண பாஸ்போர்ட் நீங்கள் திருப்பி எடுக்கிறேன்னு சொன்னாலும் அதற்கும் வந்து நியூ பாஸ்போர்ட் தான் தெரிவிக்கணும். ஆகவே இங்கே அடிஷ்னலாக உங்களுக்கு தொலைஞ்ச பாஸ்போர்ட்டுக்கு அடிஷ்னலாக தேவையானது ஒரு police report. So police report எடுத்துக்கொள்ளுங்க. ப்ளஸ் உங்களோட பழைய பாஸ்போர்ட் ஃபோட்டோஸ் காப்பி ஏதாவது இருந்தால் அதுவும் கொஞ்சம் நல்லா அதையும் சர்டிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. ஜேபி ஒரு ஆள்கிட்ட கொடுத்து சர்டிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதையே வந்து கொழும்பு பத்திரமுலையில் இருக்கிற ஹெட் ஆஃபீஸ்லேயே ஜேபிசி இருக்கணும், அங்கே அவர்கிட்ட கொடுத்து நீங்கள் பதிவாளர் டிரான்ஸ்லேட்டர் இருக்கார், டிரான்ஸ்லேட்டர் கொடுத்து நீங்கள் சர்டிஃபை பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த சர்டிஃபை பண்ணதுக்கு பிறகு அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுறீங்க, அதுக்கான எமர்ஜென்சின்னு சொன்னால் எமர்ஜென்சி பேப்பர்ஸ் எடுக்கிறதுக்கான டோக்கன்ஸ் எடுத்து அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு நீங்கள் என்ன செய்யலாம், ஒன் ஒன் டேயில் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து அப்படி இல்லை நார்மல் சைஸ்னா நார்மல் சைஸில் அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இவ்வளோ தான் இதில் இருக்கிற மிக முக்கியமான விடயங்கள். இது மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட கொஸ்டின் எடுக்கிறதுனா பாஸ்போர்ட் வந்து உடனே எடுக்கலுமா, அது வந்து எவ்வளோ பே பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே பாஸ்போர்ட் தொடர்பான ஃபீஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன். one day service அல்லது எமர்ஜென்சி சர்வீஸ் நீங்கள் எடுக்கிறனால் நீங்கள் ஒரு ஆளுக்கு இருபதாயிரம் ரூபாய் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை நீங்கள் நார்மல் சர்வீஸில் எடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். அதான் பாஸ்போர்ட்டுக்கான காஸ்ட். இந்த காஸ்ட்டை விட பாஸ்போர்ட்டுக்கான ஃபோட்டோக்கான பேமெண்ட்டை தவிர வேறு எந்த ஒரு பேமெண்ட்டும் வெளியே இருக்கிற ஏஜென்ட்ஸுக்கும் அல்லது அங்கே இருக்கிற புரோக்கர்ஸுக்கும் எந்த ஒரு கடைகளுக்குமோ நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒன் டேக்கு வந்து ஒன் டே அல்லது எமர்ஜென்சி சர்வீஸில் டுவெண்ட்டி தௌசண்ட், அதே மாதிரி வந்து normal services long term three மந்த்ஸில் நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து டென் தௌசண்ட்ஸ் நீங்கள் பே பண்ண வேண்டி வரும். இதுதான் அதில் இருக்கிற சுச்சுவேஷனான சரியான ஒரு அமௌண்ட்ஸாக இருக்கும். ப்ளஸ் நீங்கள் ஃபோட்டோ ஸ்டுடியோஸுக்கான பே பண்ணுற அந்த ஃபோட்டோஸுக்கான அமௌண்ட்ஸ் நீங்கள் பே பண்ணுவீங்க. இது இல்லாமல் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சர்வீஸில் நீங்கள் எடுக்கிறதுக்கான ரீசன் சரியானதாக இருந்தால் உடனே கிடைக்கும். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு எமர்ஜென்சி சர்வீசஸ்க்கான ரீசன் நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் சொன்னாலே உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தந்துரு, பாஸ்போர்ட் தந்துருவிடும். அப்படி இல்லாத சந்தர்ப்பத்தில் சில சந்தர்ப்பத்தில் சில டாக்குமெண்ட்ஸ் கேட்கணும். எனவே சேஃப்டிக்கு ஒரு டாக்குமெண்ட்ஸை கொண்டு வரது பெட்டர். டாக்குமெண்ட்ஸ் இந்த கம்பல்சரின்னு சொன்னால் இல்லை, இப்போ வந்து கட்டாயம்ன்றது இல்லை. பட் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்ஸ் எக்ஸ்ட்ராவாக கொண்டு போவீங்க, நீங்கள் ஸ்டோர் பண்ணி கொண்டு கொண்டு போவீங்க, உங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கூடவா இருக்கும், அதுக்கான பெர்சன்டேஜ் ப்ரொபபிலிட்டி கொஞ்சம் கூடவா இருக்கும்ன்றதான் அது அதில் இருக்கிற மிக முக்கியமான விடயம். அது இல்லாமல் பாஸ்போர்ட்டுக்கு தேவையான பேசிக் டாக்குமெண்ட்ஸஸ் எல்லாமே நீங்கள் கொண்டு போயிருங்க. அது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் என் டாக்குமெண்ட்ஸ்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய சிக்ஸ் மந்த்துக்குள்ள எடுத்த பேர்த் சர்டிஃபிகேட் கொண்டு போங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் சரியாக ஃபில் பண்ணி கொண்டு போங்க. அது ஃபில் பண்ணுறது தொடர்பான வீடியோக்கள் யூடியூப் சேனலில் நார்மலாக இருக்குது. நீங்கள் அதில் கோ த்ரூ பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எப்படி செய்யணும்னு சொல்லி ஒன் டு ஒன் நான் சொல்லியிருக்கேன் எப்படி ஃபில் பண்ணுறேன்னு சொல்லி. இதுக்கு பிறகு உங்களுக்கான ஃபோட்டோஸ் இந்த வெரிஃபிகேஷன் வேணும், என்ஐசி காப்பீஸ் வேணும். பிள்ளைகளுக்கு நீங்கள் பதினாறு வயதுக்கு உட்பட்ட ஆட்களுக்கு நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் இவர்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், அதே மாதிரி வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் N I N I C numbers, N I C copies and original இருக்கணும். ரெண்டு பேரும் விசிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இதான் இந்த பாஸ்போர்ட் தொடர்பான மிக முக்கியமாக கேட்கப்பட்டிருந்த டவுட்ஸ், அதில் கமெண்ட்ஸில் கேட்கப்பட்ட பல்வேறு விடயங்கள். இது இல்லாமல் நிறைய விடயங்கள் கேட்கப்பட்டிருந்தது. நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து ஸ்ரீலங்காவில் வந்து பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொன்னால் உண்மையாகவே நீங்கள் ஸ்ரீலங்காவில் விசிட் பண்ணி தான் நீங்கள் எடுக்க வேண்டி வரும். என்ன சொன்னால் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணினாலும் பாஸ்போர்ட் ஆஃபீஸர் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு கட்டாயம் விசிட் பண்ணணும் அந்த குறிப்பிட்ட பாஸ்போர்ட்டுக்கு உரிய நபர், பிள்ளையாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி. ஸோ இப்படியான இதான் இந்த இங்கே மிக முக்கியமான சந்தர்ப்பமாக இருக்குது. ஸோ நான் நினைக்கிறேன் பாஸ்போர்ட் தொடர்பான இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ள வீடியோன்னு சொன்னால் மீண்டும் பல்வேறுபட்ட பயனுள்ள வீடியோக்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு Sasi slvlogs subscribe பண்ணி கொடுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணினா அது எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களுக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும். ஸோ தொடர்ந்து இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.